வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ஜுனாவின் உரையை பாராளுமன்ற பதிவிலிருந்து நீக்கிய சபாநாயகர். புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட சீனா எதிர்பார்ப்பு. இலவச புற்றுநோய் தடுப்பூசியை அறிமுகப்படுத்தும் ரஷ்யா. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒப்பந்தத்திலும் ஜனாதிபதி இந்தியாவுடன் கைச்சாத்திட்டதில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். நளின் பண்டார தனது கேள்வியின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுடன் ஏற்படுத்தி கொண்டுள்ள ஒப்பந்தங்கள் அனைத்துக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய விஜயத்தின் போது அதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். மேலும் வலுச்சக்தி தொடர்பில் இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்ய ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை இருக்கிறதா என அன்று கேள்வி கேட்ட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கு ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்களை அவ்வாறே முன்னெடுக்க மக்கள் ஆணை இருக்கிறதா என கேள்வி எழுப்பினார். குறித்த கேள்விக்கு அமைச்சர் விஜித ஹேரத் தொடர்ந்து பதிலளிக்கையில் இந்தியாவுடன் வலுசக்தி ஒப்பந்தம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அது தொடர்பில் மக்கள் ஆணை இருக்கிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆணை கிடைக்கவில்லை. அவ்வாறில்லாமல் நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒப்பந்தத்திலும் நாங்கள் இந்தியாவுடன் கைச்சாத்திட்டதில்லை, கைச்சாத்திட போவதும் இல்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் வைத்தியசாலை தொண்டர் ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையியற் கட்டளைகளுக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் கன்சாட் பதிவிலிருந்து நீக்கப்பட்டது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினா வேளையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதி அளித்தார். முதலில் யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ச்சுனா பின்னர் தடம் மாறி நிலையியற் கட்டளைகளுக்கும் சபைக்கு முரணாகவும் பேசத் தொடங்கினார். அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ச்சுனா அதனை கவனத்தில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த எம்பி அர்ச்சுனா முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ச்சுனா எம்பிக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரச தரப்பினரும் அர்ச்சுனா எம்பியுடன் முரண்பட தொடங்கிய நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிலையியற் கட்டளைகளுக்கு முறையான கருத்துக்களை ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விசேட தேவைக்குட்பட்டுள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியில் நலிவுற்றுள்ளன. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்காக விசேட திட்டங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான காகிதாதிகளுக்கான குறைநிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: இதேவேளை வன்னியில் விவசாயிகள் யானை தொல்லையால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த மாதத்தில் பதினோரு பேர் யானை தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். இதனால் வன்னியில் யானை வேலிகளை அமைக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக அவதூறு வழக்கொன்றை யாழ் மாவட்ட நீதிமன்றில் தாக்கல் செய்து யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரியுள்ளார். வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தடுப்பு காவலில் இருந்த போது அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் அவருக்கு அவதூறாக எதிராளி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவில் சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டு அவருடன் பிணக்கிற்குட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய முக புத்தகத்தில் வெளியிட்ட காணொலியூடாக அவதூறு பரப்பப்பட்டதாக மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை செவிமடுத்த நீதிபதி வழக்காளிக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்க கூடாது என ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு இதுவரை தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்நோய் காரணமாக ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றது. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்றி பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி எட்டு பேரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாணம் போதிய போதனா வைத்தியசாலையிலே ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. இதுவரை இந்த நோய் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தடுப்பு மருந்தும் வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை வரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழாயிரத்தி இருநூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. பரம்பல் மிக அதிகமாக காணப்படுகின்ற பருத்தித்துறை கருவட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே கால்நடைகளுக்கும் இந்த நோய் தொற்றியிருக்கலாம், அல்ல அந்த கால்நடைகளில் இருந்துதான் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே இதனை உறுதி ஆய்வு செய்து உறுதிப்படுத்துமாறு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் நாங்கள் உதவி கோரியிருந்தோம். நூற்றி பத்து நோயாளர்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட அவர்களிலே தற்போது முப்பத்தி ஆறு பேர் தான் வைத்தியசாலைகளிலே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மிகுதி அனைவரும் சிகிச்சை ஆறு பேர், அதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனையவர்கள் வீடு திரும்பியிருக்கிறார்கள்.
கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்களின் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உப தலைவர் கின் பெயோங் ஆகியோருக்கிடையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்திருப்பதாகவும் கின்பெயோங் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தை அண்மித்து சீன நிறுவனங்களை அமைத்து உலக அளவில் இலங்கைக்கு மிகச் சிறந்ததொரு பிரவேசத்தை ஏற்படுத்தி கொடுக்க எதிர்பார்த்திருப்பதுடன் எதிர்வரும் காலங்களில் சீனாவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உப தலைவர் கின் வெஜோங் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசி ரஷ்ய நோயாளர்களுக்கு இலவசமாக விநியோகிக்கப்படும் என ரஷ்ய சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மெஸ்கோவின் சுகாதார அமைச்சின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் பொது பணிப்பாளரான அண்ட்ரே கப்ரின் அண்மையில் ரஷ்ய வானொலியில் இந்த தகவலை வெளியிட்டதாக அந்நாட்டு அரசுக்கு சொந்தமான செய்தி நிறுவனம் டாஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது புற்றுநோயை தடுப்பதற்காக பொதுமக்களுக்கு வழங்கப்படுவதற்கு பதிலாக புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும். எனினும் தடுப்பூசி எந்த வகையான புற்றுநோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படும், எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும், அது எவ்வாறு வழங்கப்படும் என்பது போன்ற விடயங்கள் இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. அமெரிக்காவில் புளோரிடா பல்கலைக்கழகத்தில் உள்ள நரம்பியல் விஞ்ஞானிகள் மூளை புற்றுநோய்க்கான தனிப்பயனாக்கப்பட்ட எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை பரிசோதித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். நியூசிலாந்துக்கு எதிராக இம்மாத இறுதியில் ஆரம்பமாக உள்ள மூன்று போட்டிகள் கொண்ட சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் தொடருக்கான பதினாறு வீரர்களை கொண்ட இலங்கை குழாத்தை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை வெளியிட்டுள்ளது. இம்முறை சகலதுறை வீரர் துனித் வெல்லாலகேவுக்கு இடம் வழங்கப்படாமல் பானுக ராஜபக்சவுக்கு இடம் வழங்கப்பட்டுள்ளமை அனைவரிடமும் ஆச்சரியத்தை தோற்றுவிக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களில் துடுப்படுத்தாடிய ஆறு போட்டிகளில் அவரால் பெறப்பட்ட அதிகபட்ச இன்னிங்ஸ் எண்ணிக்கை பதினேழு ஓட்டங்களாகும். சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை குழாத்தில் இளம் சகலதுறை வீரர் சமிந்து விக்ரமசிங்க இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். இது இவ்வாறிருக்க Lanka T ten super league போட்டியில் துடுப்பாட்டத்தில் அசத்திய தினேஷ் சந்திமாலுக்கு மற்றொரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான முதல் இரண்டு சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகள் எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் முப்பதாம் திகதிகளில் நடைபெறும். இறுதிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இரண்டாம் திகதி நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவின் உரையை பாராளுமன்ற பதிவிலிருந்து நீக்கிய சபாநாயகர். புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட சீனா எதிர்பார்ப்பு.
இலவச புற்றுநோய் தடுப்பூசியை அறிமுகப்படுத்தும் ரஷ்யா. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் எண்பது வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.